சில தினங்களுக்கு முன்னாடி அஜித் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அது முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருந்ததுனால பல பேர் வந்து அதை தமிழில் புரிந்து கொள்ள முடியாமல் புரிந்த வரைக்கும் அஜித் இதை தான் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இது இல்லாமல் பல்வேறு நபர்கள் அவரவருக்கேற்ப வசதியோடு அதை வந்து மாற்றிக்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதில் வந்து அவர் விஜய் குறித்து பேசப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் விஜய்க்கு ஆதரவாக பேசினதாக ஒரு குரூப்பும், இல்லை இல்லை விஜய்க்கு எதிராகவும் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு இன்னொரு குரூப்பும் இங்கே ஒரு பெரிய வாதாடினதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதில் வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசலுக்கு ஒரு தனிநபர் காரணமாக இல்லை அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லிட்டாரு. அப்போ முழுக்க முழுக்க விஜய் மீது இதை குற்றம் சுமத்தாதீர்கள் அப்படிங்கிற பொருள்படும்படி அமைஞ்சிருச்சு. இது வந்து ஒரு தனி மனித பெருமையை காட்டிக்கொள்வதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டும்போது நடக்கிற பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது? விஜய் வந்து அவருடைய தனி மனித செல்வாக்கை காட்டுவதற்காக கூட்டின கூட்டமாக அதை எடுத்துக்கிறதா, விஜயை தான் குறை சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் இங்கே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த பேட்டியே ஒரு தமிழ் கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனையே இல்லைங்கிறத தான் நான் வந்து பல ஊடகங்களில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தமிழ் ஊடகங்களில் பல பேர் அஜித்துக்கு பிடிக்காதவர்கள் இருக்கலாம். ஆனால் எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாத நீயா நானா கோபிநாத், அப்புறம் news எயிட்டின் கார்த்திகை செல்வன், அவர் எடுக்கிற அந்த பாட்காஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். எந்த அரசியல் கலப்பும் இல்லாமல் எடுப்பார். அதற்கப்புறம் தந்தி டிவி அசோகவர்ஷினி. ஸோ இவங்கள்ட்ட யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட பேசினா கூட அது பெருமளவு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். நாம் என்ன சொல்ல வர்றோங்கிறத ரொம்ப தெளிவாக மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்த்துடலாம் அப்படின்னு நான் அஜித்துக்கு ஒரு ஐடியாவாக சொல்லியிருந்தேன். அப்போது நான் ஏன் ரங்கராஜ் பாண்டேவை குறிப்பிடலை அப்படின்னா, அஜித்தும் ரங்கராஜ் பாண்டேவும் நெருங்கிய நண்பர்கள். அது நேர்கொண்ட பார்வை படத்திலிருந்தே தொடருது. அதாவது இந்த படப்பிடிப்பு முடிந்து இவர் வேலையை இவர் பார்க்குறாரு, அவர் வேலையை அவர் பார்க்குறாருன்னா கூட நடுநடுவே ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிறது வழக்கமாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ரங்கராஜ் பாண்டே அந்த பேட்டியை எடுத்தாருன்னா கிட்டத்தட்ட அது அஜித்துக்கு ஆதரவான பேட்டியாக இருக்கும். ஒரு நடுநிலை பேட்டியாக அது எப்போவுமே அமைவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பாண்டேவை தாண்டி இந்த மூணு பேர்கிட்ட யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட பேசினா சரியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் நான் பாண்டே பேரை சொல்லவே இல்லை. ஆனால் அஜித் வந்து பாண்டே பக்கத்தில் இருக்கும்போது நாம் எதுக்கு ஒரு தேர்ட் பர்சன் வீட்டு கதவு தட்டணும் அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம் போல இருக்குது. அவர் பாண்டேக்கு குரல் வழியாக அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார். ஆக்சுவலாக அது வீடியோ பேட்டி கிடையாது, அவருடைய ஆடியோ பேட்டியாக தான் அது இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஆடியோ பேட்டியில் அஜித் வந்து தன்னுடைய ஸ்போர்ட்ஸ் தொடர்பாக தான் பேசுகிறார். அதுக்கு ஸ்பான்சரு பெருசாக வேணும், எதுக்கு எடுத்தாலும் நம்ம அரசாங்கத்திட்ட போய் கையேந்த முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்கிறாரு. அந்த குறிப்பிட்ட பகுதியை மட்டும் அஜித்தின் குரலில் போட்ட ரங்கராஜ் பாண்டே அதற்கப்புறம் அஜித் சொன்னதாக அவர் பல கருத்துக்களை சொல்கிறாரு. இப்போ அதெல்லாம் வந்து அஜித் சொன்னாரா இல்லையாங்கிற ஒரு பெரிய சந்தேகத்திற்குட்பட்டதாக இருக்குது. ஆனால் ரங்கராஜ் பாண்டே சொன்ன அந்த விஷயத்தை அஜித்தினுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா என்டாஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து அவருடைய தளத்தில் அதை ஷேர் பண்ணுறாரு. இப்போ அஜித்தின் ஒப்புதல் இல்லாமல் அல்லது அந்த பேட்டியில் அஜித் சொல்லாத ஒரு விஷயத்தை ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருந்தாருன்னா சுரேஷ் சந்திரா அதை என்டாஸ் பண்ணி ரிலே ரீபோஸ்ட் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அதனால் வந்து அஜித் சொல்லியிருப்பார் அப்படின்னு நாம் எடுத்துப்போம். ஆக்சுவலாக அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே நீண்ட காலமாக ஒரு சந்தேகம் இருந்தது இல்லையா, அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணும் விதமாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னு நான் படிச்சிடுறேன். எனது நல்ல எண்ணங்கள் சில ஊடகங்களால் சரியாக கொண்டு சேர்க்கப்படவில்லை. மாறாக விஜய்க்கும் அஜித்திற்கும் இடையே மோதல், அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையேயான போர் என்பது போல் ஆகிவிட்டது. நாம் நச்சு கலந்த சமூகமாக மாறிவிட்டோம். நான் பேசியதை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க சிலர் முயல்கின்றனர். அவர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. எப்போதும் நான் விஜய்க்கு நல்லதையே நினைத்து வருகிறேன், வாழ்த்தி இருக்கிறேன். எல்லாருமே அவரவர் குடும்பங்களுடன் சந்தோஷமான வாழ்க்கை வாழ நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நல்ல விஷயந்தான். ஆனால் இதை கூட ஒரு ஆங்கிலத்தில் சொல்லியிருப்பது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவர் வந்து அந்த பேட்டியின் இறுதியில் வந்து நான் ஒரு தமிழன்கிறத நிரூபிப்பேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறார். நான் பிறந்ததெல்லாம் இங்கே வந்து பல பேர் நான் யார் என்ன என்ன மொழியை சார்ந்தவன்கிற மாதிரிலாம் இங்கே பெரிய விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நான் இந்த போட்டியில் வென்று தமிழன்னு நிரூபிப்பேன் அப்படின்னு அவர் முடிக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தமிழில் ஒரு பேட்டி கொடுத்துட்டா என்ன பிரச்சனை? இப்போ நல்ல முழுக்க முழுக்க எல்லாரும் புரிந்து கொள்வது மாதிரி தமிழில் ஒரு பேட்டியை கொடுங்களேன். நான் திரும்ப திரும்ப அதை தானே கிட்டத்தட்ட கெஞ்சாத குறையாக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரங்கராஜ் பாண்டேட்ட அவர் பேசுகிறது கூட முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாரு. இப்போ ரங்கராஜ் பாண்டேவுக்கும் தமிழ் தெரியும், அஜித்துக்கும் தமிழ் தெரியும். அந்த பேட்டி ஏன் தமிழில் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. இப்போது மறுபடியும் அந்த சிக்கல் எழுந்திருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கிறத ரங்கராஜ் பாண்டே சொல்வதை நாம் கேட்டு புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ரங்கராஜ் பாண்டே வந்து மொழிபெயர்க்கும் போது அவருக்கு வசதியாக சில வார்த்தைகளை உள்ளே போட்டு மொழிபெயர்த்திருந்தாருன்னு வைங்களேன், அது என்னவா போய் கன்வே ஆகும்? ஏன்னா இப்போ ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு நடுநிலையாளருங்கிற பட்டம் ஒரு காலத்தில் இருந்துச்சு, இப்போ கிடையாது. அவர் வந்து ஒரு சார்பு நிலை எடுக்கிறவருங்கிறது அவருடைய பல பேட்டிகளில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவருடைய கருத்து உருவாக்கம் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இங்கே முன்னிறுத்தணும்னு நினச்சி எதையாவது ஒன்று போட்டாருன்னு வைங்களேன், அது அஜித்துக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் நண்பர்கள். அப்படி ஒரு தவறை ரங்கராஜ் பாண்டே செய்ய மாட்டார். அஜித் என்ன நினைக்கிறாரோ அதுதான் பிரசன்ட் பண்ண போகிறாரு, அது வேற. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதை கிளியர் பண்ணுங்கிற நோக்கத்தோடு ஒரு ஆடியோ பேட்டி கொடுக்குற அஜித் அதை முழுக்க முழுக்க தமிழில் கொடுத்துருந்தால் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். இன்னொன்று வந்து இப்போ ரங்கராஜ் பாண்டேயை குறிப்பிட்ட அந்த ஆடியோவை மட்டும் போட்டுட்டு மற்றதெல்லாம் போடாமல் இருக்கிறாருங்கிறதும் நமக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் விஜயை ஆதரிக்கிறேங்கிறத ரொம்ப வெட்ட வெளிச்சமாக அஜித் சொல்லிட்டாரு. அதை அவர் குரலிலே கேட்பது தானே விஜய் ரசிகர்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். அப்போ அதை விட்டுட்டு ரங்கராஜ் பாண்டே குரலில் எதுக்கு நாம் அதை கேட்கணும்? ஒருவேளை ரங்கராஜ் பாண்டே இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த முழு ஆடியோவை வெளியிடுவாரான்னு எனக்கு தெரியல. இந்த நிமிடம் வரைக்கும் அவர் வெளியிடலை அப்படிங்கிறது தான் நாம் பேசுவதற்கு ஒரு காரணமாக இருக்குது. வெளியிட்டுட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நான் என்ன இதில் கருதுறேன் அப்படின்னா, இது யூகம்தான். இப்போ அஜித் வந்து ரங்கராஜ் பாண்டேட்ட என்னுடைய கருத்தை மட்டுமே நீங்கள் கொண்டு போய் சேருங்க, இந்த ஒலி வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா ரங்கராஜ் பாண்டே இந்த குறைந்த அளவு ஒரு ஒலியை பயன்படுத்தினவர், ஒரு ஆடியோவை பயன்படுத்தினவர், ஏன் முழுசாக பயன்படுத்தலைங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அப்போ அஜித் கேட்டுக்கொண்டதின் பேரில் அது நடக்காமல் இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த ஒலி இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஆடியோ இதில் வந்து நான் விஜய்க்கு ஆதரவானவன் அப்படிங்கிறத ஒரு வெளிப்படையாக சொல்லிட்டதாக வச்சுப்போம். நாளைக்கு இப்போ ஆடியோ அவர் வெளியிடுறாரு, வெளியிடாமல் போகிறார். ஆனால் அவர் சொன்னதின் அடிப்படையில் நான் சொல்கிறேன், நான் விஜயை ஆதரிக்கிறேன், அவருக்கு வந்து எப்போவுமே நான் நல்லது தான் நினைப்பேன் அப்படிங்கிற இந்த வார்த்தை இருக்குல்ல, இதை மட்டுமே கட் பண்ணி நாளைக்கு தேர்தல் வரும் பொழுது பயன்படுத்தினாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் அஜித்துக்கு வந்திருக்கு. அதனுடைய விளைவு தான் அவர் வந்து ஆடியோவை வெளியிடாதீங்க, என்னுடைய கருத்தை மட்டும் நீங்கள் நீங்கள் வெளிப்படுத்துங்க, நான் சொன்னதை வெளிப்படுத்துங்க, அதை நான் சுரேஷ் சந்திரா விட்டு என்டாஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு வெளிப்படைத்தன்மையாக அமைய வேண்டிய ஒரு விஷயத்தை இவ்வளவு பூடகமாக இவ்வளவு சந்தேகங்களுக்கு அடிப்படையில் வெளியிடுவதுங்கிறது என்ன மனநிலைன்னு எனக்கு புரியல. ஆக்சுவலாக அஜித் வந்து ரொம்ப மிஸ்டர் கிளீன் தான், அவர் எப்போவுமே மிஸ்டர் கிளீன் தான், அவர் ஒரு டிக்னிட்டியோடு வாழ்பவர், அவரை நம்ம குறை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு சிறிய அளவு பயம் அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க அஜித் திமுகவுக்கு எதிரானவருங்கிற ஒரு கட்டமைப்பு நாளைக்கு உருவாயிடக்கூடாது. அப்போ நாம் சொன்ன இந்த வார்த்தையை நம் வாயால் சொன்னது போல் வெளியில் வரக்கூடாது, அது ரங்கராஜ் பாண்டே சொன்னதாகவே இருக்கட்டும். ஒருவேளை நாளைக்கு திமுகவிலிருந்து சார் என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது என் ஆடியோ தான் வெளியில் வரலையே, நான் எங்கே ஆடியோவை வெளியிட்டேன் அப்படின்னு கூட சொல்ல முடியும் இல்லையா? ஸோ இதெல்லாம் இருக்குது. அரசியலே வேண்டாம் அப்படின்னு முற்றிலும் ஒதுக்குகிற அஜித் வந்து இதையும் கண்டுக்காமல் போயிருக்கலாம். விஜயாச்சு, அரசியலாச்சு, திமுகவாச்சு, வாக்காளர்களாச்சு, அவங்க பிரச்சனை அது அப்படின்னு முழுக்க முழுக்க ஒதுங்கி போயிருந்தாருன்னு வைங்களேன், இந்த சர்ச்சைக்கு இடமே இல்லை. இப்போ நான் கேட்குற எல்லா கேள்விகளையுமே நான் ஏதோ அஜித்துக்கு எதிராக ஒரு கருத்தை இங்கே விதைப்பதா நீங்கள் நினைக்கக்கூடும், அப்படி கிடையாது. ஒரு அடிப்படை சந்தேகத்தை நான் எழுப்புகிறேன். ஏன்னா நான் விஜய்க்கு எதிரானவன் அல்லன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அதைத்தான் ரங்கராஜ் பாண்டே சொல்கிறாரு. அதை உங்களுடைய குரலில் வெளிப்படுத்துவதில் என்ன சிக்கல்? ஒருவேளை இந்த சிக்கல் இருக்குமோ அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து இந்த பேட்டியின் மூலம் அஜித்தினுடைய இமேஜ் இன்னும் உயர்ந்திருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர் வந்து ஒரு வாக்காளனாக தன்னுடைய கடமையும் ஒவ்வொரு தேர்தல்லையும் செய்கிறாரு. அப்புறம் வந்து இந்த ரசிகர்களை குறை சொல்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஊடகங்களே அப்படி இருக்கும்போது நம்ம ரசிகர்களை எப்படி குறை சொல்ல முடியும்னு ஒரு சம்பவம் சொல்கிறாரு. உள்ளபடியே அது வருத்தத்துக்குரிய சம்பவம். இன்றைக்கி யார் வீட்டில் ஒரு சாவு நடந்தாலும் மொத்த ஊடகங்களும் அங்கே நின்றுக்கிட்டு அழுவதை கூட க்ளோஸ்அப்பில் எடுத்து அசிங்கப்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த சாவையே அசிங்கப்படுத்திகிட்டு இருக்காங்க. இதை எத்தனையோ முறை வந்து பல பேர் இங்கே பேசிட்டாங்க. உங்களுடைய ஃபுட்டேஜுக்காக இன்னொருத்தருடைய கவலையையும் கண்ணீரையும் விலையாக்காதீங்க, அதை ஒரு காட்சி பொருளாக்காதீங்கன்னு தொடர்ந்து இங்கே பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் எந்த ஊடகங்களும் அதை கேட்டதாகவே இல்லை. அதை வருத்தத்தோடு அஜித் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆடியோவையும் வெளியிட்டால் இந்த ஊடகங்கள் கேட்குற ஊடகங்களுக்கு கொஞ்சம் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். அதையும் தயவுசெய்து பாண்டே வெளியிடணும். எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, எதிர்காலத்தில் கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. முக்கியமாக இந்த விஐபிகளுக்கு அந்த பிரச்சனை தொடர்ந்து இங்கே நடந்துகிட்டே இருக்குது. யார் வீட்டிலாவது சாவு விழுந்ததுன்னா அந்த சாவை எப்படி ஒரு மனநிறைவோடு கொண்டு போய் அதை வச்சுட்டு வர்றது, அவங்க அந்த இது இத்தனை நாள் வாழ்ந்தவர்களுக்கு நாம் எப்படி இறுதி மரியாதை செலுத்துவதுங்கிற அந்த வருத்தத்தை எல்லாம் தாண்டி, எண்ணத்தை எல்லாம் தாண்டி இப்படி வந்து கும்பலாக நிற்பானுங்களே, இவனுங்களை நம்ம என்ன பண்ணுறது, எப்படி சமாளிக்கிறதுங்கிற எண்ணம் தான் மேலோங்கி நிற்கிது. அப்போ அந்த இறப்பை கூட, அந்த துக்கத்தை கூட அவர்கள் அனுஷ்டிக்க முடியாத சூழ்நிலையை இந்த கேடுகட்ட ஊடகங்கள் தொடர்ந்து ஏற்படுத்திகிட்டே இருக்குது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் போல் அஜித் பேசினது இருந்துச்சு. அதுவரையில் எனக்கு பெரிய நிம்மதி. rangaraj pandey அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவுசெய்து அஜித் பேசிய அந்த குரலையும் வெளியிடுங்க. அப்போ தான் வந்து இங்கே மீண்டும் ஒரு டிபேட் ஒன்று போயிட்டே இருக்குது. அஜித் சொன்னாரா சொல்லலையா, ரங்கராஜ் பாண்டேவா சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் பல விவாதங்கள் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த கரையையும் அழிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால் அந்த ஆடியோவையும் தயவுசெய்து ரிலீஸ் பண்ணுங்கள்.